Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் ஜாதக ரீதியாக பொதுவான ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். எனவே இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திட்டு இருங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends from today. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனை பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29 அக்டோபர் 2022ங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் பெருமாள் வழிபாடு சிறந்ததுங்க. மேலும் முருகன் வழிபாடும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். சகல ஐஸ்வர்யங்களையும் இன்றைய தினம் உங்களுக்கு வாரித்தர கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கு துணை இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் சிறந்த நிலையில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் 4 கிரக சேர்க்கையாக கேது, சூரியன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 10ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளா டல்லா இருந்த பிசினஸ் கூட இப்பொழுது சூடு பிடிக்க ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு சுறுசுறுப்பான நிலை ஏற்படுவதுடன் நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நீங்கள் இப்போது மேற்கொண்டால் கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். எனவே அதற்காக முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தயக்கமின்றி உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் நடவடிக்கைகளை நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ளலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் நடப்பதற்கான நல்ல அறிகுறிகள் உங்களுக்கு உறுதியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக பஞ்சாயத்துகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா இப்போது உங்களுக்கு சாதகமான திருப்புமுனை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய கேஸுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்புமுனையான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆனாலும் இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ண காரியம் ஒன்றில் சில மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம்.
அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு தினம் அமையுங்க. உத்தியோகத்தில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் காண முடியும். உங்களது துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே இப்பொழுது தூர ஓடக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. துன்பங்கள் எல்லாம் தூர ஓடக்கூடிய மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையிறது மட்டும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியை வாரி தரக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த நல்ல செய்திகள் மூலமாக கண்டிப்பாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக புத்துணர்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களுக்கும் உங்களது வேலை திறனுக்கும் இன்றைய தினம் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாக அமைய நீங்கள் புன்னகை பூத்தால் போதும், உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் சண்டையிடாமல் உங்களது மனம் கவர்ந்த காதலரை, அன்புக்குரியவரை நீங்கள் இணக்கமாக சேர்ந்து கண்டிப்பாக இருக்க முயற்சி செய்தால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு ரொமான்டிக்கான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுங்க. இயற்கையாகவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில புத்திசாலித்தனமான திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் பணத்தை எப்படி நீங்கள் முறையாக செலவிடுறீங்க, எப்படி நீங்கள் முறையாக ஹேண்டில் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் பணம் உங்களுக்கான நல்ல நன்மைகளை தரும் என்பதால் பணம் வரும்பொழுது அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் செலவு பண்ணணும் அல்லது சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் புத்திசாலித்தனமாக இன்னைக்கு செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக பணம் உங்களுக்காக ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தி அது உதவிகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் திட்டமிட்டு இன்றைய தினம் உங்களை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் நல்லா பிளான் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி அவங்க சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் குறித்த எண்ணங்கள் உங்கள் மனசில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மறைமுகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைக்கு ஏற்படுகிறதுனால கண்டிப்பாக உங்களது எதிர்ப்புகளை நீங்கள் சாதகமாக மாற்றுவதற்கான பிளான்களை போடுவதற்கு அது நல்ல வாய்ப்பாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான நாள் இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படும். புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், புதிய ஆலோசனைகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. எனவே உங்களுக்கு அது மிக மிக பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த ஆலோசனைகள் எல்லாமே நீங்கள் சிறப்பான எதிர்காலத்திற்கு திட்டமிட அது நல்ல வாய்ப்பாக ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காரியங்கள் வெற்றிகள் உண்டுங்க. இயற்கையிலேயே இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம் காரணமாக உங்களது முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக உங்களது எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொண்டு வருது. காரிய வெற்றிகளை தரக்கூடிய ஒரு யோகத்தை இப்பொழுது அமைத்து தர காத்திருக்கு. எனவே முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. அது எந்த அளவுக்கு முன்னேற்றம் உங்களுக்கு வேணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. எனவே எந்த விஷயங்களை உங்களுக்கு முயற்சிகள் வேணுமோ அந்த எல்லாத்துலேயும் நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களது முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க பட்சத்தில் அனைவருமே லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போது இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் எது வேணாலும் அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.